வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் தமது நடை உடை பாவனையில் அதிக கவனம் செலுத்தி வந்தார். இதன் காரணமாகவே தனக்கென ஒரு தனி பாணியை வகுத்து ரசிகர்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்து மாபெரும் வெற்றி கண்டார் நமது புரட்சி நடிகர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். அந்த வகையில் இன்றைய பதிவில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அழகாக ஓடிவரும் காட்சிகளை உங்கள் முன் பதிவு செய்ய நான் ஆசைப்படுகின்றேன். பணம் படைத்தவன் திரைப்படத்தில் மக்கள் திலகம் அழகாக ஓடி வந்து பெற்றோரிடம் ஆசி பெறும் காட்சி. நம் நாடு திரைப்படத்தில் பாடல் காட்சியில் பாசத்துடன் ஓடி வரும் மக்கள் திலகம். நல்ல நேரம் திரைப்படத்தில் வசூல் சக்கரவர்த்தி செய்யும் இந்த செயலும் மிகவும் அழகுதான். ஒளிவிளக்கு திரைப்படத்தில் மக்கள் திலகம் ஸ்டைலாக ஓடி வந்து நிற்கும் அந்த அழகை பாருங்கள். ராமன் தேடிய சீதை படத்தில் மிகவும் ஸ்டைலாக வந்து நிற்கும் மக்கள் திலகம். மக்கள் திலகம் அழகாக ஓடி வந்து ஈட்டி எறியும் அந்த வேகத்தை கொஞ்சம் பாருங்கள். குடியிருந்த கோயில் திரைப்படத்தில் புரட்சி நடிகர் விறுவிறுப்பாக ஓடி வரும் ஒரு அழகான காட்சி. நல்ல நேரம் திரைப்படத்தில் மக்கள் திலகம் படிகளில் வேகமாக ஓடி வந்து ஸ்டைலாக நிற்பார். ராமன் தேடிய சீதை படத்தில் ஜெயலலிதாவை படிகளில் இருந்து வேகமாக மக்கள் திலகம் அழைத்து வரும் காட்சி. தனி பிறவி படத்தில் புரட்சி நடிகரின் இந்த வேகத்தை கொஞ்சம் பாருங்கள். பாடல் காட்சிகளில் கூட மக்கள் திலகத்தின் அந்த வேகம் அவருக்கே உரிய பாணிதான். ராமன் தேடிய சீதை படத்தில் படிகளில் இருந்து மக்கள் திலகம் இறங்கி வரும் சுறுசுறுப்பை பாருங்கள்.
அண்ணா, எங்க முதலாளி எங்களை கோவிச்சுக்குவார் சார். அண்ணா, எங்க முதலாளி எங்களை கோவிச்சுக்குவார் சார். வாங்க வாங்க வாங்க.
வேட்டைக்காரன் திரைப்படத்தில் தமது தாயை காண வேகமாக ஓடி வரும் மக்கள் திலகம்.
குமரிக்கோட்டை திரைப்பட பாடல் காட்சியில் மக்கள் திலகம் செய்கின்ற இந்த செயலும் அழகுதான். பொன்மனச்செம்மல் வேகமாக ஓடி வந்து பாலை கையில் பிடித்து அழகாக திரும்பி நிற்பார். தனி பிறவியில் இடம்பெற்ற ஒரு பாடல் காட்சியில் மக்கள் திலகத்தின் சுறுசுறுப்பை பாருங்கள்.
உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளே.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வேகமாக ஓடிச் சென்று ஸ்டைலாக நிற்கும் காட்சி.
சும்மா இருங்க.
படகோட்டி திரைப்படத்தில் மக்கள் திலகம் வேகமாக ஓடி வந்து அவருக்கே உரிய பாணியில் நிற்பார். வேட்டைக்காரன் திரைப்படத்தில் அவருக்கே உரிய சுறுசுறுப்பையும் வேகத்தையும் கொஞ்சம் பாருங்கள். ராமன் தேடிய சீதை திரைப்படத்தில் மற்றொரு காட்சியிலும் மக்கள் திலகம் ஓடி வரும் அழகு அழகுதான்.
வணக்கம் சார்.
வணக்கம். போய் சாப்பிடுமா?
இல்லைங்க, நான்
பாடல் காட்சி என்றாலே தன்னை மறந்து புத்துணர்ச்சியோடு நடிக்கும் மக்கள் திலகம்.
உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே.
மக்கள் திலகத்தின் உடைக்கும் அவர் ஓடி வரும் வேகத்திற்கும் எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது பாருங்கள். வேட்டைக்காரன் திரைப்படத்தின் இறுதி காட்சியில் மக்கள் திலகம் சுறுசுறுப்பாக ஓடி வரும் காட்சி. குடியிருந்த கோயில் திரைப்படத்தில் மக்கள் திலகம் நடித்த இந்த காட்சியும் நமக்கு புத்துணர்வை ஏற்படுத்துகிறது. மக்கள் திலகம் ஓடி வரும் அந்த சுறுசுறுப்பை பார்த்தாலே மனதிற்கு தெம்பு ஏற்படுகிறது. நாளை நமதே திரைப்படத்தில் சங்கர் எம்ஜிஆர் ஓடி வரும் அந்த அழகை பாருங்கள். மாட்டுக்கார வேலன் திரைப்படத்திலும் மக்கள் திலகத்தின் சுறுசுறுப்பை பாருங்கள். அன்பேவா திரைப்படத்தில் இடம்பெற்ற இந்த காட்சியும் மிகவும் அழகுதான். தனி பிறவி திரைப்படத்தில் பாடல் காட்சியில் ஓடி வரும் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர். வேட்டைக்காரன் திரைப்படத்தில் மக்கள் திலகம் வேகமாக குதிரையில் போகும் காட்சி.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன் என்கின்ற பாடல் காட்சியில் மக்கள் திலகத்தின் சுறுசுறுப்பும் அழகுதான். குமரிக்கோட்டம் திரைப்படத்தில் மக்கள் திலகம் ஓடி வரும் இந்த ஸ்டைலையும் கொஞ்சம் பாருங்கள். ரகசிய போலீஸ் 115 திரைப்படத்தில் முதல் காட்சியிலேயே அசத்தலாக ஓடி வரும் மக்கள் திலகம். அடிமை பெண் திரைப்படத்தில் ஜோதிலட்சுமியை தங்கை என்று அன்போடு அழைத்து ஓடி வரும் மக்கள் திலகம்.
தங்கச்சி, எழுந்துருமா. தங்கச்சி, எழுந்துருமா.
நான் ஆணையிட்டால் திரைப்படத்தில் மக்கள் திலகத்தின் இந்த வேகமான ஸ்டைலை பாருங்கள். தொட்டுவிட தொட்டுவிட தொடரும் என்ற பாடல் காட்சியின் இடையில் மக்கள் திலகம் எவ்வளவு வேகமாக ஓடி வந்து ஸ்டைலாக நிற்பார். அந்த அழகை கொஞ்சம் பாருங்கள். நீ என்னென்ன சொன்னாலும் கவிதை என்ற பாடல் காட்சியின் இடையில் மக்கள் திலகத்தின் வேகத்தை பாருங்கள். அடிமை பெண் படத்தில் தாயை காண வரும் ஆவலில் மக்கள் திலகம் வேகமாக ஓடி வரும் சுறுசுறுப்பை பாருங்கள். தேடி வந்த மாப்பிள்ளை திரைப்படத்தில் வில்லன்களை துரத்தி வரும் காட்சியில் கூட அவரது ஸ்டைலை பாருங்கள். ரகசிய போலீஸ் 115 திரைப்படத்தில் வெண்ணிற ஆடை நிர்மலாவுடன் வேகமாக ஓடி வரும் மக்கள் திலகம் அவரது கையை பிடித்து மிகவும் ஸ்டைலாக விடுவார். அதை கொஞ்சம் பாருங்கள். பட்டிக்காட்டு பொன்னையா திரைப்படத்தில் சுறுசுறுப்பாக உடற்பயிற்சி செய்யும் பொன்மனச்செம்மல்.
கொஞ்சம் தொட்டு பார்த்தா என்னையா, கட்டி போட்டு பிறகு சொல்லு பட்டி காட்டு பொன்னையா.
ஆனந்த ஜோதி திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் காட்சியில் மக்கள் திலகத்தின் இந்த வேகத்தை பாருங்கள். அடிமை பெண் திரைப்படத்தில் மக்கள் திலகம் சண்டை காட்சியின் போது வேகமாக ஓடி வந்து ஸ்டைலாக நிற்கும் காட்சி. நாடோடி திரைப்படத்தில் காயமடைந்த சரோஜா தேவியின் பாட்டிக்கு உதவி செய்ய மக்கள் திலகம் வேகமாக ஓடி வரும் இந்த காட்சியை கொஞ்சம் பாருங்கள். எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தில் கொள்ளையனை வேகமாக துரத்திச் செல்லும் மக்கள் திலகம்.
நான் இருக்கேன், பயப்படாதீங்க.
நாடோடி திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் காட்சியில் பாரதியுடன் ஸ்டைலாக ஓடும் மக்கள் திலகம். அடிமை பெண் திரைப்படத்தில் இடம்பெற்ற இந்த காட்சியில் கூட மக்கள் திலகத்தின் சுறுசுறுப்பு வெளிப்படுகிறது. கலங்கரை விளக்கம் திரைப்படத்தில் மக்கள் திலகம் நடித்த இந்த காட்சியும் நமக்கு புத்துணர்வை ஏற்படுத்துகிறது. ரகசிய போலீஸ் 115 திரைப்படத்தில் ஒரு பாடல் காட்சியில் மக்கள் திலகமும் வெண்ணிறாடை நிர்மலாவும் அழகாக ஓடி வரும் ஒரு காட்சி. இதுபோன்று பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் அவரது படங்களில் வேகமாகவும் அழகாகவும் ஓடி வரும் காட்சிகளை நாம் பார்த்து கொண்டே இருக்கலாம். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க.